நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் gv prakash மற்றும் பாடகி saindhavi ஆகிய இருவரும் சிறு வயதிலிருந்தே பழகியவர்கள் என்பதும், கடந்த 2013ஆம் ஆண்டு இவர்கள் திருமணம் செய்து கொண்ட நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இந்த தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. 11 ஆண்டுகள் தம்பதிகளாக வாழ்ந்து வந்த gv prakash saindhavi தம்பதி திடீரென தங்களது பிரிவு குறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ள நிலையில் ரசிகர்கள் மட்டுமின்றி இரு குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக கூறுகின்றனர். gv prakash இசையமைப்பாளராக இருந்தவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவர் நடிக்க தொடங்கிய பிறகுதான் தம்பதிகளிடையே பிரச்சனை வந்ததாகவும் கூறப்படுகிறது. gv prakash நடிகைகளுடன் நெருக்கமாக நடிப்பதை saindhavi விரும்பவில்லை என்றும், நடிப்பு வேண்டாம், இசையமைப்பு மட்டும் பாருங்கள் என்று அவர் பலமுறை கூறியதை gv prakash கேட்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனைதான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து ஒரு கட்டத்தில் பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், gv prakash நடிகரானதுதான் இந்த தம்பதிகள் பிரிந்ததற்கு காரணம் என்றும் இருவருக்கும் நெருக்கமான வட்டாரங்கள் கூறுகின்றன. gv prakash மற்றும் saindhavi பிரிவு அவர்களது பெற்றோர்களை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியுள்ளதாகவும், மீண்டும் இருவரை சேர்த்து வைக்க சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது.